ரிஷபராசிக்காரர்களுக்கான சுக்கிர உச்ச பயிற்சி. சார், ராசிநாதன் சுக்கிரன் உச்சமடைகிறார். சார், பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கார பெண்கள் வந்து ஜென்ரலாகவே அழகாக இருப்பாங்க. ஏங்க முளைக்குங்க, நம்புங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சமடைகிறார். நீங்கள் இந்த இம்ப்ளான்டேஷன் ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ போகலாம். வயசாச்சு, காலம் போன காலத்தில் இதுக்கு மேலே அதெல்லாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டுட்டோம். ஆறு குடையவன் உச்சமாகிறான். உடம்புல இருக்கிற செக்ஸுவல் ப்ராப்ளம்ஸ்லாம் சரியாக போக போகுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கான சுக்கிர உச்ச பயிற்சி. சார், ராசிநாதன் சுக்கிரன் உச்சமடைகிறார். ஆறுக்குடையவன் உச்சமடைகிறார். ஒன்று ஆறுக்குடைய சுக்கிரன் உச்சமடைகிறார். சார், ராசிநாதன் உச்சமடைந்தா என்ன ஆகும்? சுக்கிரன் உடம்புக்குடையவன் உச்சமடைகிறான். அப்ப என்ன ஆகும்னா உடம்பு சக்தி அதிகமாகும். உடம்பு சக்தி அதிகமாகும். ஸோ சுக்கிரன் உச்சமடைவதால் என்ன ஆகுதுன்னா அழகு அதிகமாகும். பார்த்தீங்கன்னா சார், பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கார பெண்கள் வந்து ஜென்ரலாகவே அழகாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா ராசிநாதன் சுக்கிரன் பொதுவாகவே இவங்க வந்து ஒரு மாபெரும் அழகிகளாக இருப்பாங்க. சார், ஒரு ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா ரிஷபராசிக்கார ஆண்கள் அழகாகிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க சார். அவங்களுக்குள்ள அந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் சார். நம்ம வந்து ஒரு நம்ம வீட்டில் எத்தனை செருப்பு இருக்குது? நீங்கள் உடனே நான் அந்த பதிவை பார்த்துக்கிட்டே வெளியே போய் பாருங்கள். வெளியே போய் பாருங்களேன். உங்கள் வீட்டில் எத்தனை செருப்பு இருக்குது, உங்களுக்கு எத்தனை செருப்பு இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு செருப்பு. அது நீங்கள் பெரிய கவர்னரை சந்திக்கிறதா இருந்தாலும் அந்த ஒரே செருப்பு தான். நீங்கள் விழாக்களுக்கு போகிறதா இருந்தாலும் அந்த ஒரே செருப்பு தான். விருந்தாளி வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் அது ஒரே செருப்பு தான். உங்கள் மனைவி எத்தனை செருப்பு வச்சுருக்காங்கன்னு மட்டும் பாருங்களேன். நாலு செருப்பு வச்சுருப்பாங்க. கல்யாணத்துக்கு போகிறதுக்கு ஒரு செருப்பு, ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுக்கு ஒரு செருப்பு. சார், மா அவ்வளோ ஆடம்பரமாக இருப்பாங்க சார். சார், ஆடம்பரம் அப்படிங்கிறது வந்து பணத்தில் கிடையவே கிடையாது. நம்மளோட வாழ்க்கை முறையில் இருக்குது. ரிஷபராசிக்கார பெண்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு இவர்கள் டம்பப்பை, அந்த டாம் அந்த டம்பப்பை இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீத பெண்கள் ஆஃபீஸ் போகிறீங்க பார்த்துங்க. நம்ம ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாரும் எடுத்துங்க. ஆண்கள் தனியாக எடுத்துக்கலாம், பெண்கள் தனியாக எடுத்துக்கலாம். ஆண்கள் எல்லாரும் பாருங்கள், மூஞ்சிலாம் ஒரே வேர்வையாக இருக்கும். இந்த அப்படி மூஞ்சிலாம் அப்படி தொடச்சிட்டு அப்படி வேலை வைப்பாங்க. இங்கே எல்லாம் கையில் இருக்க கறி கிரீஸ் எல்லாம் இருக்கும். கையில் இப்போ தான் மிஷின் ஷாப்லேருந்து மேலே வந்திருப்பார். இருங்க சார், ரிப்போர்ட் போட்டு கூப்பிட்றேன், ஒரு நிமிஷம் இருங்க சார். வேறு இப்படிம்பாங்க, இப்படி பிடிப்பாங்க இப்படிம்பாங்க. சார் அப்போல்லாம் சொல்லாங்க சார், நான்லாம் கர்ச்சிப் தான் சார் வச்சுருப்பேன். எனிவே அந்த கர்ச்சிப்பும் கருப்பாக தான் இருக்கும், don't worry. ஏன்னா அந்த கர்ச்சிப் வச்சு தான் கீழே மேண்டர்லாம் தொடச்சி பார்த்துருப்பீங்க. நமக்கெல்லாம் நமக்கு எல் அந்த வேலைக்குள்ளேயே இன்வால்வ் ஆயிடுவோம். உயிரியல் விஞ்ஞானி டார்வின் இருந்தாரா, நாலு வண்டுகள் வந்துதான்.
ஒரு வண்டை இந்த கையில் பிடிச்சிட்டார், ஒரு வண்டை இந்த கையில் பிடிச்சிட்டார், மூன்றாவது வண்டை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதை எடுத்து வாயில போட்டுக்கிட்டாராம். அவருக்கு அது வண்டுனே மறந்து போச்சு. அந்த அளவுக்கு அந்த கலையில் ஈடுபாடு கொண்டோம். அப்படி நம்ம தொழிலில் ஈடுபாடு கொண்டவங்க. நமக்கு ஒரு வேகம் வந்துருச்சுன்னா உடனே கர்ச்சி பிடித்து தொடச்சிருவோம் ஜாப்லேயே. என்ன பிடிச்சிருக்கீங்க ஜாப் பாருங்க எவ்வளோ நல்லா இல்லை, ஏய் அது உன் கர்ச்சிப்புடா. ஆனால் பெண்கள் பாருங்க அது டச்சே பண்ண மாட்டாங்க, கிளீன்லினஸ் இல்லை அப்படின்றவாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் எப்பயுமே பிரைட்டாக இருப்பாங்க சார். ஒம்பது மணிக்கு ஒரு தடவை போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வருவாங்க, பதினோரு மணிக்கு ஒரு தடவை போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வருவாங்க. இதெல்லாம் ரிஷபராசிக்கார பெண்கள். இவர்களுக்கு போய் அது உச்சமடையுது. அதான் இதில் கொடுமையிலும் கொடுமை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இவங்களை ஒரு அழகி போட்டி அளவுக்கு அனுப்பி விடலாம். அந்த அளவுக்கு பயங்கரமா அழகிலும் அழகு பேரழகாக ஆக போறீங்க. காரணம் என்ன, ராசிநாதன் சுக்கிரன் உச்சமடைகிறார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அழகுங்கிறது அவ்வளோ பெரிய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அது அவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும். இந்த ஒர்க் மேனரிசம் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கணும். ஸோ அந்த ராசிநாதன் உச்சமடைவர் தான் அந்த உடலில் இருக்கக்கூடிய ஸ்கின் இஷ்யூஸ் நிறைய போயிடும். நிறைய ஸ்கின் இஷ்யூஸ், உடம்புல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஃபங்கஸ் மாதிரி பிரச்சனையாக இருக்குது. உலகத்திலேயே ரெண்டு விதமான டார்ச்சர் ஒரு மனிதனுக்கு இறைவன் கொடுக்குறான் சார். ஆனாலுப்பட்ட வைரஸ் எல்லாம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க சார். உலகத்திலேயே மிகப்பெரிய virus H one B one A one C one virus உங்களுக்கு வந்துருச்சு, வந்தால் வந்துட்டு போகுது போ அப்படின்ட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் திங்கிறீங்க. ஒரு நாலு நாள் கஷ்டப்படுவீங்க, உடம்ப ஊனா உருக்கிரும், நாலாவது நாள் அந்த வைரஸ் செத்துரும், நீங்களும் சரியாயிருவீங்க. இந்த பேக்டீரியான்னு ஒருத்தர் இருக்கான், இவனை பார்த்தீங்கன்னா சும்மாவே மேலே உடம்பு மேலே உட்காந்து சொறி, ஃபங்கஸ், படர்தாமரை, இது மாதிரிலாம் உலகத்தில் எது எதெல்லாம் டார்ச்சர் ஃபெலோவோ அதெல்லாம் இவன் தான். இந்த முடி கொட்டுறது சார், நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க முடி கொட்டுறது ரொம்ப சாதாரண விஷயம். Because பெரிய ப்ராப்ளமே அதான். சில பேருக்கு முன்மண்டை வழுக்கையாயிடும், அல்லது பின்மண்டை வழுக்கையாயிடும், அல்லது நடுமண்டை வழுக்கையாயிடும். அதில் ஒரு நியாயம் இருக்குது. சில பேருக்கு கண்டபடி வழுக்கையாயிரும், இங்கேருந்து கொட்டும், இங்கேருந்து கொட்டும், இங்கே அவன் வெறுப்பாகி போய் முழு முட்டையும் அடிச்சிருவான். இன்னும் பார்க்குறவங்கெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே நீங்கள் வில்லன் நடிகர் மாதிரியே இருக்கீங்க. யார் நான்? யோ கம்முன்னு போயா, அவன் வெறுப்பில் சுற்றிட்டு இருக்கா. ஸோ அந்த சுக்கிரன் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த இந்த மாதிரியான உங்களுடைய முடியில்லாத தலையிலும் முடி முளைக்க வேண்டுமா ரிஷபராசிக்காரர்கள்? குருஜி வர வர உங்கள் பதிவு லேகியம் வைக்கிற மாதிரி ஏங்க முளைக்குங்க, நம்புங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சமடைகிறார். நீங்கள் இந்த இம்ப்ளான்டேஷன் ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ போகலாம். இப்போ போய் நீங்கள் இம்ப்ளான்டேஷன்லாம் பண்ணிங்கன்னா தலையில் அழகாக முடி முளைச்சி நல்லா நீங்களும் சிக்குன்னு சிறுத்தை குட்டியாக மாறிடுவீங்க. ஸோ அப்போ ராசிநாதன் உச்சமடைகிறார். ஆறு கூடையன்னு உச்சமாக இருக்கிறார். சார் எங்கள் ஊர் தண்ணீர் பள்ளிலாம் அது எங்கே சார் இருக்குது அந்த தண்ணீர் பள்ளி? சார் குளித்தலை பக்கத்தில் தண்ணீர் பள்ளின்னு ஒரு ஊர் இருக்குது சார், அங்கே தான் சொல்கிறேன். எங்கள் ஊரில் யாருக்குமே வேலைக்கு போக மாட்டாங்க சார். எங்கள் ஊரில் பொதுவாகவே வேலைக்கு போக மாட்டாங்க. எங்கள் ஊரோட பாலிசியாக தான் கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நம்ம வாழ்ந்து காட்டணும். இந்த கட்டை கடைசி வரைக்கும் இந்த தண்ணீர் புள்ளியை தாண்டாது, இப்படியே தான் வாழ்வாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஊரில் கிராமத்துக்காரங்களாம் இருப்பாங்க. நீங்கள் என்ன தான் லண்டனுக்கே கூப்பிட்டா கூட போக மாட்டாங்க, அந்த ஊர் எல்லையை தாண்ட மாட்டாங்க.
ஏன்னா அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனே அதுதான். என்ன அந்த ஆறு குடையவன் உச்சமடையும் பொழுது வேலைக்கு போகணுங்கிற அறிவு வரும். வேலைக்கு போகணும், முன்னுக்கு வரணும், கடன் பிரச்சனைகள்லாம் சரி பண்ணணும். உலகத்திலேயே கடன் எப்போ அடையும் நீங்கள் நினைக்கிறீங்க? கடன் எப்போ அடையும் சொல்லுங்கள். கடனை அடைக்கணும்னு நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு கடன் அடைஞ்சிரும். சார் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு மணி கிரெடிட் கார்டில் ஒன்றும் இல்லை சார், ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஸ்வைப் பண்ணார். பெரிய காசு தான், நான் ஒன்றும் சின்ன காசுன்னு சொல்ல, ஆனால் இருபதாயிரம் தான், இருபதாயிரம் கிடையாது, இருபதாயிரம் ரூபாய் ஸ்வைப் பண்ணார். ஏதோ ஒரு வீட்டில் ஒரு டிவி வாங்கினார் சார். அதை அவர் அடைச்சிருந்தா நாலு மாதத்தில் அடைச்சிருக்கலாம் சார். ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம், சரி ஒரு ஆயிரம் ஆயிரமா, சரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா அடைச்சிருக்கலாமா? ஆனால் மனுஷன் கிட்டத்தட்ட மூணு வருஷமா மினிமம் பேலன்ஸ் தான் சார் கட்டின்னு இருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா மாசானா அவருக்கு ஒரு ஃபோன் வரும், sir credit card balance minimum balance ஐநூற்றி அறுபது ரூபா, மினிமம் பேலன்ஸ் எழுநூறுவா. அதை அடைச்சிட்டே இருக்காரு. அவர் எதுக்கு அடிக்கிறாருன்னு அவருக்கும் தெரியாது, அந்த பேங்குக்கு தெரியாது. பேங்க்காரனே வருத்தப்பட்டு கேட்குறான், நீங்கள் வாங்கின இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே நாங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு, எங்களுக்கே உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அந்த மாதிரி எதுக்குன்னா அந்த கடனை அடைக்கிறது அப்படிங்கிறதால இப்போதான் உங்களுக்கு ஃபோக்கஸே வரும். நிறைய பேர் கடன் அடைக்கிறதுல ஃபோக்கஸே இருக்காது. நம்ம வாங்காத கடனா ஊரை சுற்றி எல்லாத்தையும் வாங்கிட்டோம். சில பேர் கான்டாக்ட் லிஸ்ட்லாம் எடுத்து வச்சு இன்றைக்கி ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணுவாங்க. சண்டே ஒர்க்கு காலிலேருந்து எவன்ட்ட நம்ம கடனே வாங்கலை அப்படின்னு யோசிச்சு வாங்குவாங்க. அதில் ஒரு ஆள் ஏதோ ஒரு படத்தில் வரும், வானம் படத்தில், அது பார்க்காத, அந்த கான்டாக்டில் இருக்க எல்லாத்தையும் நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த கடன் வாங்குற பிரச்சனை இந்த மாதத்தோடு சரியாயிடும். ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் கடனே வாங்க மாட்டீங்க. ஆறு கோடின்னு உச்சமடைகிறார். உடல் ரீதியான விஷயங்கள், உடல் வந்து நல்லா தெம்பாயிடும். ஏற்கனவே ராசிநாதன் உச்சம்னு சொன்னேன், உடம்பு தெம்பாயிடும். செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே. சார் எங்கள் வீட்டில் மக்குன்னு ஒரு பூனை இருக்குது சார், எங்கள் வீட்டில் தான் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள், ஸ்ரீமடத்தில் இருக்கும் மக்குன்னு ஒரு பூனை, தம்பி கூட நல்லா தெரியும். அது அது ஒரு ஆண் பூனை. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அதுக்கு ஏதோ சுக்கிரன் நீச்சம் போல இருக்குது. அவனுக்கு அவன் ஜெண்டரே என்னன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்கான். அப்போது இவனை பெண் பூனை நினச்சி வெளியே ஒரு ஆண் பூனை சுற்றிட்டு இருக்கு சார், ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பெண் பூனை இருக்குது போல இருக்கு. அது எனக்கு அந்த அந்த காலங்கள் வரும் இல்லையா, அது டெய்லி வந்து அப்ரோச் பண்ணுது. நானும் அந்த பெண் பூனைகிட்ட சொல்கிறேன், அறிவு கட்ட லூசு பெற, உள்ளே இருக்கிறது ஒரு ஆண் பூனை தான், நீ தப்பான இடத்துல வந்து ராங் அப்ரோச் பண்ணுற. ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளையை டச்சு பண்ணலாம், டச்சு பண்ணக்கூடாது. அந்த மாதிரி சில பேருக்கு என்ன ஆகும்னா, ஒரு சட்டன் வயசுக்கு அப்புறம் ஆச்சு குறிச்சி நாற்பது வயசு ஆச்சு, காலம் போன காலத்தில் இதுக்கு மேலே அதெல்லாம் அப்படிலாம் நினைக்காதீங்க, வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டுட்டோம். ஆறு குடையவன் உச்சமாகிறான். உடம்புல இருக்கிற செக்ஸுவல் ப்ராப்ளம்ஸ்லாம் சரியாக போக போகுது. இனிமேல் புதுசாக உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை சார். முயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் ரொம்ப முக்கியம். நாற்பத்தி ரெண்டு வயசானா இப்போ என்ன சார், தன்னம்பிக்கையோட எழுச்சியுடன் செயல்படுங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். கவலைப்படாதீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்குடையவன் அதே மாதிரி ஆறு கூடியவன் உச்சமடைகிறார். பிரமாதமாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயா சாத்தனுக்கு பூஜைகளும் வேள்விகளும் நடக்கிறது. உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து இந்த விஷ்ணுமாயா சாத்தனுக்கு பூஜைகள் செய்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.